வித்தியாசமான கதைகளில் இயல்பாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர்தான் விஜய் சேதுபதி. பீட்சா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் ஆகிய படங்கள் மூலம் ரசிகர்களிடம் பிரபலமானவர். சூதுகவும் படத்தில் அப்படி ஒரு விஜய் சேதுபதியை ரசிகர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். இதனால் நல்ல கதைகளை வைத்திருந்த உதவி இயக்குநர்களுக்கு கடவுளாக தெரிந்தார் விஜய் சேதுபதி. பல அறிமுக இயக்குநர்களின் படங்களிலும் நடித்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவரும் மற்ற ஹீரோக்களைப் போல மாறினார். ரெக்க, சங்கத்தமிழன் போன்ற படங்களை பார்த்த ரசிகர்கள் ஏமாந்து போனார்கள். ஒரு கட்டத்தில் வில்லன் நடிகராகவும் மாறினார். Master, Vikram, ஜவான் ஆகிய படங்களில் வில்லனாக நடித்து அசர வைத்தார். சில வருடங்களுக்கு முன்பு மிகவும் அதிக படங்களில் நடிக்கும் ஹீரோவாக விஜய் சேதுபதி இருந்தார். வாரம் ஒரு படம் வெளியாகும் அளவுக்கு அதிக படங்களில் நடித்தார். ஒரு கட்டத்தில் அது குறைந்து போனது. மேலும் அவர் ஹீரோவாக நடிக்க படங்களும் பெரிய வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது அவருக்கே நம்பிக்கை கொடுக்கும்படி உருவாகியுள்ள திரைப்படம் தான் மகாராஜா. இந்த படத்தை நித்திலன் சுவாமிநாதன் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தின் ட்ரைலர் வீடியோ சில நாட்களுக்கு முன்பு வெளியாகி வரவேற்பை பெற்றது. இந்த படம் சிறப்பாக வந்திருப்பதாகவும் விஜய் சேதுபதிக்கு ஒரு ஹிட் படமாக மகாராஜா அமையும் எனவும் திரையுலகில் பேசுகிறார்கள். இந்த படம் வருகிற 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.